அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவருக்கும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமான நாட்களிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹஜ் மாதத்திலே ஆறாவது நாளாக செவ்வாய்க்கிழமை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து ஏழு எட்டு ஒன்பது இந்த மாதிரி ஹஜ்ஜு கடமைகள், ஹாஜிகள்லாம் அரஃபா, அது மாதிரி மினா, முஸ்தைஃபா என்று சொல்லக்கூடிய கடமைகளை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளில் இருந்து கொண்டிருக்கோம் நம்மெல்லாம். அவங்க ஹஜ்ஜுக்காக வேண்டி அவங்க எட்டாவது நாள் சிறப்புக்குரிய அந்த ஹஜ்ஜு கடமை ஆரம்பமாகிறது. அதற்காக வேண்டி எல்லோரும் ஹாஜி பெருமக்கள்லாம் ரெடியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாமெல்லாம் நமக்கு வரக்கூடிய நாட்கள், அது மாதிரி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை சிறப்பான ஒரு நாளுடைய சிறப்பான நோன்பு வைக்கக்கூடிய நாளாக வியாழக்கிழமை அன்றும் நம்ம ஹாஜி பெருமக்களுடைய அந்த சிறப்பான அவங்களுடைய அந்த ஹஜ்ஜு கடமையில் இறங்கிட்டாங்க. அவங்க அவங்களுடைய அரஃபாவுடைய நாளாக இருக்கும். நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. சிறப்புமிக்க நோன்பு உடைய நேரங்கள், காலங்கள், சிறப்பான அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய வெகுமதி ரஹ்மத்துகள் இறங்கக்கூடிய நாட்கள், அதாவது பத்தாவது நாள் சனிக்கிழமை பெருநாளுடைய நாளாக இருக்கிறது. ஐயாமு தஷ்ரீக் குர்பானுடைய நாட்களாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்ம அனைவருடைய ஹாஜிகளுடைய எல்லா ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாயாக. அது மாதிரி அதிகமான உஷ்ணம் உள்ள சூடுகள் அதிகமான அந்த நாடுகளில், அரபி நாடுகளில், சவுதியில் இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக அவங்களுக்கு அல்லாஹ் அந்த சூட்டிலேருந்து லேசாக கொடுக்கணும். லேசாகி எல்லா சிரமத்திலிருந்தும் அகற்றி அவங்க ஹாஜி பெருமக்கள் நல்ல சிறப்பான அவங்களுடைய வாழ்க்கையில் இஹ்லாஸோட தக்வாவோட அவங்களுடைய ஹஜ்ஜு எல்லாம் அல்லாஹ் தஆலா கபூலாக்க வேண்டும். நாமும் இங்கே இருந்துக்கிட்டு அவங்களுக்காக வேண்டி துவா செய்வோம், நோன்பு நோக்கவும், அதிகமான இஹ்லாஸ் சூரா நாலாம் கலிமா மூணாம் கலிமா தஸ்பீஹாத் ஓதக்கூடிய சிறப்பு மிக்க நாளை கருதி நாமெல்லாம் இபா செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அந்த சிறப்பான நாட்களில் அரஃபாவுடைய நாள் சிறப்பான நாள். அந்த நாளுடைய ஒன்பது சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அனைவருக்கும் அரஃபாவுடைய நோன்பு வைப்பதற்கும் பெருநாளை உம்மத்து எல்லோருக்கும் சிறப்பான முறையிலே அதை பரக்கத்து ஆன முறையிலே கொண்டாடுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا.
صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم صيام يوم عرفة أحتسب عند الله أن يكفر سنة الذي قبله وسنة الذي بعده كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்பு மிக்க நாட்கள், அதாவது சிறந்த நாளாகிய அரஃபாவுடைய நாளுடைய சிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அரஃபாவுடைய நாள் என்று சொன்னாலே சிறந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் அல் ஹஜ்ஜு அரஃபா. அந்த ஹஜ்ஜு சொன்னாலே அரஃபாவுடைய நாள் தான். ஹஜ்ஜு அங்கே ஹாஜிகளுக்கு முக்கியமான நாள், அதாவது மீனாவுடைய நாள், அரஃபாவுடைய மீனாவில் தங்குவது, அரஃபாவில் தங்குவது, முஸ்தலிஃபாவில் தங்குவது, அதில் சிறந்த ஒரு நாளாக, சிறப்புக்குரிய நாளாக அது ஹஜ்ஜு என்று சொன்னாலே அரஃபா தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்தாங்க. அது மாதிரி ஹைரு துவா, துவாவிலே சிறந்த துவா துவா யௌமுல் அரஃபா, அந்த அரஃபா கேட்கக்கூடிய துவா. அப்படிப்பட்ட சிறந்த நாளில் நம்மளாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு வெள்ளிக்கிழமை நாளாக அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்புகள்லாம் அறிந்து நாம் எல்லாம் எல்லோருக்கும் இந்த ஷேர் பண்ணி எல்லா மக்களுக்கும் அந்த அரஃபாவுடைய சிறப்பு அடையணும். அந்த அரஃபானுடைய வெகுமதிகளை, பரக்கத்துகளை நாம் எல்லாம் பெற வேண்டும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த அரஃபாவுடைய நாளை நாம் எல்லாம் எதிர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மாதத்திலே நோன்பு வைத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நாளில் யார் ஒரு நோன்பு வைக்கின்றாரோ சியாமு யௌமி அரஃபா அஹத்தசுபு இந்தல்லாஹ், அந்த அரஃபாவுடைய நாளை யார் நோன்பு வைக்கின்றாரோ ஐயுகஃபிரு சனத்தல்லதி கபல வ சனத்தல்லதி பாத, நமக்கு முன்னாடி உள்ள ஒரு வருடம் பின்னாடி உள்ள ஒரு வருடம் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்றாவது சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது அந்த நாளில் தான் அந்த ஆயத்து இறங்கப்பட்டது. சூரத்து மைதாவில் இருக்கக்கூடிய அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும் வ அத்மம் துலக்கும் வரதி துலக்குமுல் இஸ்லாம் தீனா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமான அந்த தீன இன்றைய தினம்தான் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டோம். இன்னும் உங்களுக்கு தான் இஸ்லாமை மார்க்கமாக பொருந்தி கொண்டேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்புமிக்க அந்த மார்க்கத்தை சிறந்த ஒரு நாளாக சிறந்த ஒரு வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கினான். அன்றைய தினம் உங்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்தை பூர்ணமாக்கி விட்டான், பரிபூர்ணமாக்கி விட்டான். அந்த நாளில் உங்கள் மீது அருள்கொடையை பூர்த்தியாக்கி விட்டான். அல்லாஹ்வுடைய அந்த அருள்கொடை அவனை அமத்து வரதீத்து அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய இஸ்லாத்தை மார்க்கத்தை பொருந்தி கொண்டான். இஸ்லாத்தையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்ணமான ஆக்கப்பட்ட அந்த நாள் தான் முதலாவது சிறப்பாக இருக்கிறது. அழகான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வசனங்களை இறக்கி அல்யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும் வாத்துமம் து அலைக்கும் நிஅமத்தி வரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, அழகான மார்க்கத்தை அன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை என்ன செய்துவிட்டேன், பரி பரிபூர்ணமாக்கி விட்டேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மேலும் உங்கள் மீது என் அற்கொடையை பூர்த்தியாக்கி விட்டேன், இன்னும் உங்களுக்கு நான் இஸ்லாம் மார்க்கத்தை பொருந்தி கொண்டேன் என்று சொல்லக்கூடிய திருவசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது சிறப்பாக நமக்கு தந்துள்ளான். இரண்டாவதாக ஷாஹிது வ மஷ்ஹூத் என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வசமாயிதாத்துல் புரூஜ் என்று சொல்கின்ற பொழுது வல்யௌமுல் மஊத் வ ஷாஹிது வ மஷ்ஹூத், சாட்சி சாட்சியன் மீதும் சாட்சி சொல்லப்படுவோர் மீதும் சத்தியமாக என்று சொல்லுகின்றான். அதாவது அந்த இடத்துல அந்த அரஃபாவுடைய நாளில் அப்படியே அவங்க அவங்களுடைய சாட்சி அந்த அந்த மைதானம் அந்த தங்கக்கூடிய அந்த இடம் அவங்களுக்காக வேண்டி நாளை மறுமையிலே பரிந்துரை பேசும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சி பகரும் என்று சொல்கின்றான். இரண்டாவது சிறப்பாக. மூணாவது சிறப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான அரஃபா, அந்த அரஃபா வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், அந்த பத்து இரவின் மீது சத்தியமாக, வல் வத்ரி வல் ஃபஜ்ரி வலயால் அஷ்ரி வஷ்ஷஃபி வல் வத்ரி, அதாவது இரட்டை மீது ஒத்தை மீது அந்த வித்ரி என்று சொல்லக்கூடிய அந்த நாள் தான் அந்த அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தஃப்சீரில் குறிப்பிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சிறப்புமிக்க நாளாக வல்ஃபஜ்ரி அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளாக மூணாவது சிறப்பை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். நாலாவது சிறப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்ற பொழுது மாமின் யௌமின் இன்தல்லாஹி அரஃப என்சிலு மினஸ் சமாயி துனியா வ ரஹ்மா, அந்த நாளில் தான் வானத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்துகள் என்று சொல்லக்கூடிய அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொழிய வைக்கின்றான். வானத்தில் வளர்ந்து இருக்கக்கூடிய ரஹ்மத்து மாமின் யௌமின் இன்தல்லாஹி அரஃபா, அந்த நாளில் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்சிலு மினஸ் சமாயி துனியா ரஹ்மா, துனியாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஹ்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி அந்த நாளை மிகப்பெரிய ஒரு சிறப்புமிக்க நாளாக, சிறப்புமிக்க அந்த அரஃபாவுடைய நாளாக, அந்த நாலாவது நாள் அரஃபாவுடைய நாளை விட சிறந்த நாள் உலகத்தில் எதுவுமே இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். மாமின் யோமின் இன்தல்லாஹி அரஃபா, அந்த நாளை போன்று ஒரு நாளும் இல்லை. அரஃபாவுடைய அந்த நாளை போன்று எந்த நாளும் கிடையாது. அந்த நாள் அந்த ஷைத்தானுகள்லாம் அந்த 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 அரஃபாவுடைய நாளை பார்த்து எல்லோரும் பெருமை அடைகின்றார்கள். அவ்வளோ அனைத்து மக்களும் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளை பார்த்து ஷைத்தான் எல்லாம் விரண்டோடுகிறான். அனைத்து மக்களும் பெருமை பெருமை பாராட்டுகின்றார். மலக்குமார்கள் பெருமை பாட்ட பாராட்டுகின்றார். எல்லோரும் உலக மக்கள் அனைவரும் ஸ்தம்பித்து போகின்றார். அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை எந்த உலகத்துலவும் கூட்ட முடியாது. அப்படிப்பட்ட அழகான ஒரு நாளாக அந்த நாளாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்ற நாலாவது சிறப்பாக.
ஐந்தாவது சிறப்பாக ஹைரு துவா, துவாக்களே சிறந்தது துவா யோமுல் அரஃபா. அந்த அரஃபாவை நாள் கேட்கக்கூடிய துவா தான் மிக துவாக்களே சிறந்த துவாவாக இருக்குது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தருகின்றார். அதில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தும் வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இம்மை மறுமை எல்லா நலவுகளையும் எங்களுக்கு தந்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வான்னு சொல்லக்கூடிய அந்த அந்த துவா. அது மாதிரி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வரக்கூடிய நாற்பது விதமான துவாக்கள் நாம் எல்லாம் அறிந்திருப்போம். ரப்பனா ஆத்திம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பனா லா துவாஹிதுனா இன் நசீனா வ அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. இவ்வாறு நாற்பது ரப்பனா துவா இருக்கிறது. அந்த துவாவெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிக அதிகமான முறையில் அந்த அந்த நாட்களில் அரஃபாவுடைய நாளை நோன்பு வைத்து நம்ம எல்லாம் கேட்டு பெறுவது. அது அஸ்மால் ஹுஸ்னா ஓதி அல்லாஹ் இடத்துல உதவி தேடுவது. அதாவது நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்லக்கூடிய மிக அற்புதமான அந்த துவா, அற்புதமான துவா தான் நாலாம் கலிமா. மிக முக்கியமான அந்த நாளில் தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதிகமான வாயில்களில் ஓதக்கூடிய அந்த கலிமா, அந்த அரஃபாவுடைய நாள் ஓதக்கூடிய மிக ஸ்பெஷலான ஒரு துவா. நாம் எல்லாம் நோன்பு வச்சு நம்ம நாடுகளில் ஊர்களில் அந்தந்த மஹல்லாக்களில் ஓதி அல்லா இடத்துல உதவி தேடுவது. அந்த நாளெல்லாம் லீவ் போட்டு சிறப்பான முறையில் அந்த நாள் நாளுடைய சிறப்பை நம்ம அடைவது. அந்த நாளில் எல்லாம் நமக்கு பெற முடியும். எல்லா தேவையிலும் அல்லா இடத்துல பெற்று நம்ம பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க நாள். நம்முடைய தேவையெல்லாம் மண்டாடி அல்லா இடத்துல துவாக்கலாம். அந்த ஆஜிகள்லாம் அங்கே துவா கேட்டு அந்த நாளில் சிறப்புமிக்க அந்த நாளில் அவங்களுடைய அந்த நாளை நினைத்து நாமும் இங்கே நோன்பு வச்சு நாமும் அல்லா இடத்துல துவா கேட்டு நம்முடைய தேவைகளை அல்லா இடத்துல மண்டாடி பெறுவது. அதுதான் ஐந்தாவது சிறப்பாக இருக்கிறது. ஆறாவது சிறப்பு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை அதிகம் ஓதுவது மட்டுமல்லாமல் தக்பீர்களை நம்ம அதிகப்படுத்துவது. அந்த அரஃபாவுடைய நாளில் ஃபஜ்ரிலிருந்து தக்பீர் ஆரம்பமாகுது. நம்முடைய வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய நாளில் ஃபஜ்ரில் தொழுகையிலிருந்து தக்பீர் ஆரம்பமாகும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் செவ்வாய் கிழமை அசர் தொழுகை வரையிலையும் அந்த தக்பீர்கள் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், ஐயாம தஷ்ரீக்க முடிகிற வரைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க ஒரு சிறப்பு தான் அரஃபாவுடைய நாளை சிறப்பு தான் ஆறாவது சிறப்பாக இருக்கிறது. ஏழாவது சிறப்பு சிறந்த நோன்பு நோற்பது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை போன்று சியாமு யௌமி அரஃபா ஹதசிபு இந்தல்லாஹ் அன் யுகஃபிர் சனத்தல்லதி கப்ல சனத்தல்லதி பாத. அரஃபாவுடைய நாளில் எவர் ஒருவர் நோன்பு வைக்கின்றார்களோ அவங்க முன்னாடி உள்ள பாவமும் பின்னாடி வருடத்தினுடைய பாவமும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு வருடத்துடைய பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய அந்த நோன்பு சிறப்பாக நோன்பு வைப்பது. அந்த நோன்பு நம்ம அழகான முறையில் அரஃபாவுடைய நோன்பு சுன்னத்தான நோன்பு நான் வைக்கிறேன் என்று சொல்லி நிய்யத்தை செஞ்சு அந்த நோன்பு வைப்பது.
நோன்பு வைத்து அல்லாஹ் இடத்திலே அதிக அதிகம் சிறப்பான அமல்களை செய்து அல்லாஹ்வை நெருங்குவது, இதுதான் சிறப்புமிக்க ஏழாவது சிறப்பாக அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம எல்லாம் எல்லோரும் இந்த வீடியோக்களை எல்லோருக்கும் ஷேர் பண்ணி அனைத்து மக்களும் அந்த அரஃபாவுடைய நாளை சிறப்பான முறையிலே அடைந்து அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். அது மாதிரி எட்டாவது சிறப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மாமின் யோமன் அக்ஸரு அய்திகல்லாஹு அபத மினன் நார் யௌம அரஃபா. நரக விடுதலை பெறக்கூடிய நாள் சிறந்த நாளாக இருக்கிறது. நரக நெருப்பை விடுதலை செய்யக்கூடிய நாள்களிலே சிறந்த நாளாக கோடிக்கணக்கான மக்களை நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்கிறான். அந்த நேரத்தில் நாம் எல்லோருக்கும் துவா செய்வது, நம்முடைய உற்றார்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், சொந்த பந்தங்கள், உஸ்தாத்மார்கள், மஹல்லாவாசிகள் நம்மளை விட்டு சென்று விட்டார்கள், கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயாயிரம் வருட காலமாக, ரெண்டாயிரம் வருட காலமாக, ஐநூறு வருட காலமாக, இருநூறு வருட காலமாக கபரிலே நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு உதவி செஞ்சவங்க, உணவு செஞ்சு தந்தவங்க, நம்மளுக்கு கல்வி கற்று தந்தவங்க எல்லோரும் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீளமான ஆயில கபரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த கபர் வாழ்க்கைக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த நாள் விடுதலை மாதிரி எந்த நாளும் இல்லை. அப்போ அவங்களுக்காக வேண்டி துவா செய்வது அது எட்டாவது சிறப்பாக நாளாக எட்டாவது சிறப்பாக இருக்குது அரஃபாவுடைய நாளில். ஒன்பதாவது நாளுடைய சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, யோம அரஃபா யோம நஹர் ஐயாமு தஷ்ரீக், இதெல்லாம் அனைத்தும் ஒன்று ஒன்றுபடக்கூடிய அந்த சிறப்புகளை கடைசியாக முடியக்கூடிய அந்த நேரங்களில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுடைய அழகான அவங்களுடைய உபதேசங்கள், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய துவா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அரஃபாவுடைய நாளில் வந்து சூரா பக்ராவை அப்படியே ஓதி அவங்க விளக்கம் சொல்லி பயான் செஞ்சு அதிகமான தொழுகை நடத்திய அந்த நாளில் அவங்க சிறப்பான துவா செய்யக்கூடிய அந்த துவாக்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அழகான துவா கேட்பாங்க. யா அல்லாஹ் ஃபீ மௌத்தி ஃபீ மதீனத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மதீனாவில் என்னுடைய அந்த ஷஹீதான ஒரு மௌத்தை எனக்கு தருவாயாக என்றெல்லாம் துவா செய்வாங்க. அது அந்த ஹஜ்ஜு முடித்து வந்து அரஃபா நாளெல்லாம் முடித்து வந்து ஒரு வருடத்துக்கு பிறகு சரியாக ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அபு லூ உலுவா என்று சொல்லக்கூடிய மஜூசி வாளை எடுத்து அவங்கள ஷஹீதாக்கின வரலாறுலாம் அறிவோம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த சிறப்பான அந்த ஒன்பது நாளுடைய சிறப்புகள், இறுதியான சிறப்புகள், நகருடைய யோம நகருடைய சிறப்பு, யோம ஐயாமு தஷ்ரீக்குடைய சிறப்பு, அரஃபாவுடைய சிறப்பு எல்லாம் ஒட்டுமொத்தமான இறுதி அந்த ஜம்ரத்துல் அக்பா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் ஊலா கல்லறி கல்லறிந்து முடியெல்லாம் இறக்கி அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த சிறப்பு, இதெல்லாம் அந்த ஒட்டுமொத்தமான சிறப்புகள் கொண்ட அந்த ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய அந்த நாளில் ஒன்பது சிறப்புகளை பெற்ற இந்த சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாமெல்லாம் அறிந்து எல்லோரும் அந்த சிறப்புகளை அறிந்து மக்களெல்லாம் வரக்கூடிய எட்டாவது நாள், ஒன்பதாவது நாள், பத்தாவது நாள், ஐயாமு தஷ்ரீக்கு, குர்பானு எல்லா சிறப்புகளும் அறிந்து, சிறப்புகள்லாம் அறிந்து அல்லாஹுவே அனைத்து உம்மது உம்மத்துகளுக்கும் இப்படிப்பட்ட சிறப்புகளை செய்வதற்கும் எல்லோருடைய துவாவும் கபூலாவதற்கும் அரஃபா நாளுடைய நோன்பு வைப்பதற்கும் குர்பானி கொடுப்பதற்கும் ஹஜ்ஜு செய்வதற்கும் யா அல்லாஹ் எங்களுக்கெல்லாம் ஹஜ்ஜு செய்யாத எத்தனையோ மக்கள் ஹஜ்ஜுக்கு போக இருந்தும் தடைப்பட்டு அவங்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகாமல் ஆகிவிட்டாங்க. அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லோருக்கும் அனைவர்களுக்கும் அந்த கபரு தரிசிப்பதற்கு முன்னதாக யா அல்லாஹ் அவனுடைய ரவுதா ஷரீஃபை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் ஜன்னத்துல் பக்கியை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயா. அல்லாஹ் எங்கள் மௌத்துக்கு முன்னாடி எங்கள் எல்லோரையும் யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் உம்ராவுடைய பாக்கியத்தையும் குர்பானி வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய பரக்கத்தான வாழ்க்கையும் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே, புனிதமான பெருநாளுடைய நாள், அரஃபாவுடைய நாள், இந்த நாளுடைய வெகுமதியை கொண்டு ஹாஜிக பெருமக்கள் ஹஜ்ஜு செய்து துவா செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய துவா பரக்கத்து கொண்டு ரஹ்மானே, புனிதமான அவனுடைய ரஹ்மத்து பொருந்திய நாட்களுடைய பரக்கத்து கொண்டு எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் கபூலாக்கி எங்களுடைய எல்லா நோய்களையும் அப்புறப்படுத்தி நாங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக கபூல் செய்து யா அல்லாஹ் மௌத்தாக்கூடிய நேரத்திலே சொர்க்கத்தை பார்த்து நல்ல சீர்த்த முகத்தோடு உள்ள எங்களுடைய மௌத்தை தந்து நல்ல ஒரு மௌத்தை தந்து யா அல்லாஹ் எங்களுடைய மக்களை எல்லாம் சாலிஹான மக்களாக, நல்ல ஒழுக்கமுள்ள மக்களாக, நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து அவங்க நல்ல விதமான முறையிலே அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பான வாழ்க்கை தந்து அருள்புரிவாயாக. குடும்பமெல்லாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போன்று யா அல்லாஹ் நல்ல உறுதிமிக்க ஈமான் உள்ள குடும்பங்களை எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.